நாம யோசிக்கிறோம், நமக்கெல்லாம் முருகனுடைய விஸ்வரூப தரிசனம் கிடைக்குமா? அப்பப்பா என்ன பாவம் செய்தோமோ. எனினும் அங்கே சூரபத்மன் முருகனது விஸ்வரூப தரிசனத்தை காண்கின்றான். தேவரும் மூவரும் பெறக்கூடிய அரிய காட்சி அது. அங்கே பக்கத்திலே மயில் இருக்கிறது. மந்திர மயில், வேத மயில், அசுர மயில் என்று மூன்று மயில்கள். கையிலே சக்திவேல், ஒரு பக்கம் கொடி, சேவல் கொடி. முருகனை பத்தி சொல்லணும்னா என்னையா, கற்பூரம் மணக்குது, சந்தனம் மணக்குது, வாழ்விலே எல்லா நன்மையும் இனிமே நடக்குது, நடக்கும். அப்போ உடனே குரு பகவான் வருகிறார். குரு எங்கே உச்சம் பெறுவார்? கடகத்திலே உச்சம் பெறுவார். அந்த கடகம் என்பது என்ன? நீரை குறிக்கக்கூடியது. அங்கே செவ்வாய் நீச்சம் அடைகிறதோ அங்கே குரு உச்சம் பெறுவார். ஒருவர் ஜாதகத்துல குரு எவ்வளவு மோசமான நிலையில் இருந்தாலும் பரவாயில்லை, செவ்வாய் எவ்வளவு மோசமான நிலையில இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு முறையாவது திருச்செந்தூர் சென்று வாருங்கள், அல்லது திருச்செந்தூர் செந்திலாண்டவனை மனதிலே நினையுங்கள். ஒரு முறையாவது நினையுங்கள்.
சூப்பர்.
அரை நிமிட நேரமட்டில் பாடியிருப்பார் அருணகிரிநாத பெருமான். அரை நிமிட நேரமட்டில் உங்க திருவடியை நினைக்காத பாவின்றிருப்பார். அப்ப அரை நிமிஷம் நினைச்சிட்டா போதும், உங்க வாழ்க்கை முழுசா மாறிடும். பிறகு வறுமை கிடையாது, சோகம் கிடையாது, வாழ்க்கையில் வெற்றி, அருள் வளம், பொருள் நலம் எல்லாம் கிடைத்துவிடும்.